அனைவருக்கும் அன்பு வணக்கம். முதற்கண் வரவேற்புரைக்கு மேலதிகமாக இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அதிதிகளாக வந்து கலந்து கொண்டிருக்கிற எங்களுடைய விவேகானந்த கல்லூரி அதிபர் திரு மூவேந்தன் அவர்களுக்கும், முகத்துவாரம் இந்து கல்லூரி அதிபர் திருமதி சுகந்தி ரஜீவன் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அத்துடன் எங்களுடைய உறுப்பினர்களும் பெற்றோர்களும் மாணவர்களுமாக இந்த மண்டபத்தை பாதியாவது நிரப்பியிருக்கிறீர்கள். மிகுதி அடுத்த மண்டபத்திலே இருக்கிறபடியால் இங்கே ஃபோட்டோ எடுத்தால் வராது. ஆனால் இந்த நிகழ்ச்சியை இன்று சிறப்புற நிகழ்த்துறதுக்கு எல்லா விதத்திலையும் காரணமாக இந்த நிகழ்ச்சியை ஒழுங்கு செய்து கொண்டிருக்கிற உபதலைவரும் கலாச்சார செயலாளருமான திரு சந்திரசேகரன் அவர்கள் இன்றைக்கு இந்த நிமிடத்திலே வர முடியாமல் இருக்கின்ற எங்களுடைய பொருளாளர் திரு பாஸ்கரன், திரு செயலாளர் திரு சண்முகநாதன் அவர்களோடு திரு உபதலைவர் தயாநிதி, திருமதி தட்சாயினி ராஜ் பிரகாஷ் சட்டத்தரணி அவர்கள் மற்றும் எங்களுடைய இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிற எங்களுடைய குழுக்களின் தலைவர் திரு சொக்கலிங்கம் அவர்கள், மற்ற முக்கியஸ்தர்கள், சுங்க திணைக்களத்தினுடைய மேலதிக பணிப்பாளர் நாயகமாக இருந்த திரு ஆனந்தீஸ்வரன் அவர்கள், அவர்கள் அனைவரையும் வரவேற்று ஒரு சின்ன உரையை நிகழ்த்த விரும்புகிறேன். நிகழ்ச்சிகள் சின்ன சின்னதாக நடந்து முடிகிறபடியால் எங்களுக்கு தெரிந்த வரையிலே 7:30க்கு நாங்கள் இந்த நிகழ்ச்சிகளை முடித்து விடலாம். நாங்கள் நேரத்துக்கு இந்த நிகழ்ச்சிகளை தொடங்கி நடத்தி கொண்டு வருவது ஒரு காரணமாக இருக்கலாம். இன்றைக்கு ஒரு விசேடமான நிகழ்ச்சி என்னென்றால், எங்களுக்கு இந்த விவேகானந்த சபையினுடைய பெயர் உங்களுக்கு தெரியும். சுவாமி விவேகானந்தர் அவர்களுடைய பெயரிலே இருக்கிறது. ஆனால் விவேகானந்தர் அவர்களுக்கும் இந்த சபைக்கும் எந்த சம்பந்தமும் அடிப்படையில் அந்த காலத்தில் இருந்ததில்லை. வந்தவர்களுக்காக பழைய கதைகள் சொன்னால், நாங்கள் ஒரு யாழ்ப்பாணத்திலே ஒரு சைவ பரிபாலன சபையை தொடங்கிய பிறகு அதே சேர்ந்த அறிஞர்கள் இங்கேயும் ஒரு சைவ மகாசபை ஒன்று தொடங்குகிறதாக எல்லாம் ஆரம்பித்து எல்லா விஷயங்களையும் செய்து 13ஆம் தேதி ஜூலை 1902ஆம் ஆண்டு தொடங்குவதாக எல்லாம் தீர்மானித்து கடைசி கூட்டத்தில் பேர் மட்டும் வைக்கப்படாமல் இருந்தது. தீர்மானத்துக்கு வரவில்லை. நான் என்னடா அந்த 100 வருஷ சரித்திரத்தின் எல்லா மினிட்ஸும் வாசித்த 2 பேரில் ஒரு ஆள். அந்த நேரத்தில் சுவாமி விவேகானந்தருடைய காலமான செய்தி கேட்ட போது உங்களுக்கு தெரியுமோ தெரியாது, விவேகானந்தருக்கும் அமெரிக்காவுக்கும் இருக்கிற சம்பந்தத்தோடு தான் விவேகானந்தரை பற்றி எல்லோரும் பேசுவார்கள். ஆனால் அவர் காலமான திகதி அமெரிக்க சுதந்திர தினம் என்று கணவருக்கு தெரியாது. ஜூலை மாதம் 4ஆம் தேதி என்றால் உலகம் எல்லாருக்குமே தெரியும், அது அமெரிக்கனுடைய சுதந்திர தினம். அன்றுதான் அவர் காலமான, அவருக்கும் அமெரிக்காவுக்கும் அவருடைய காலமாகிற அன்றும் ஒரு சம்பந்தம் கிடைத்தது. எங்களுக்கு அந்த 4ஆம் தேதி அந்த நிகழ்ச்சி, அந்த நிகழ்வு வந்த பிறகு சரியாக 9 நாட்களுக்கு பிறகு இந்த கூடியவர்கள் இங்கே இவ்வளவு எழுச்சியை கொண்டு வந்த இந்த இளைஞருடைய பேரிலேயே இதை வைத்து விடலாம் என்றதிலே அந்த எல்லோரும் அவர்கள் ஒவ்வொருத்தரும் வைத்திருந்த 7-8 விதமான பெயர்கள் எல்லாம் அடிபட்டு போய் உலகினுடைய முதலாவது விவேகானந்த சபை இங்கே ஆரம்பித்தது. அப்படித்தான் உலகத்தினுடைய முதலாவது விவேகானந்த சபை ஆரம்பித்த பெருமை எங்களுக்கு இருக்கிறது. நான் பொதுவாக பேசும்போது விவேகானந்தரை அன்று மறைந்ததாக நினைக்கிறது இல்லை. ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், திருவாசகம் பாடியவர்கள் சொல்லுவார்கள், புல்லாய் பூடாய் புழுவாய் மரமாகி வல்லுவருமாகி என்று. ஒரு பிறப்புல இருந்து நாங்கள் அடுத்த பிறப்புக்கு உடனடியாக போகிறோம். அதே போலத்தான் சுவாமி விவேகானந்தர் என்னை பொறுத்தவரையில் அல்லது நான் கேள்விப்பட்ட முறையிலே 7-9 நாட்களுக்கு உள்ளே அவர்தான் எங்களுடைய விவேகானந்த சபையாக மாறியிருக்கிறார். அவருடைய அடுத்த பிறப்பு இந்த விவேகானந்த சபை என்பதும், அந்த இன்றைக்கு இருக்கிற விவேகானந்த சபை உறுப்பினர்கள் அவ்வளவு பேரும் விவேகானந்தராக மாற வேண்டும் என்றதும் அவருடைய கட்டளையாக இருக்கலாம் அல்லது ஆண்டவன் கட்டளையாக இருக்கலாம். இந்தியாவில் கூட விவேகானந்த சபைகள் பிற்காலத்திலே தான் தொடங்கின. ஏனென்றால் ராமகிருஷ்ண மிஷன் தான் இருந்தது. ராமகிருஷ்ண மிஷன் தொடங்கி 2-3 வருடங்களிலே விவேகானந்தர் காலமாகிவிட்டார். அதனால் அதை வளர்க்கிற அவருக்கு முடியாமல் போய்விட்டது. ஆனால் நாங்கள் அந்த விவேகானந்த அந்த ராமகிருஷ்ண மிஷன் மற்ற இடங்களுக்கு போகும் முதல் விவேகானந்தர் எங்களுடைய விவேகானந்த சபையாக தோன்றியது ஒரு நல்ல ஒரு விஷயம்.
இந்த இடத்திலே நாங்கள் இன்னொரு விஷயம் ஞாபகம் வைத்திருக்க வேண்டும். நாங்கள் இன்றைக்கு 1 2 3 என்று சொல்லுவார்கள். அதுதான் இந்த வருடம் 123வது வருடம். இந்த வருடம் ஆண்டவன் திருவருள் இருந்தால் ஜூலை 13ஆம் தேதி அந்த 123வது வருட அந்த ஸ்தாபனத்தை பெரிதாக கொண்டாடுவதாக நாங்கள் நினைத்திருக்கிறோம். நிறைய விருதுகள் எல்லாம் கொடுத்து, ஏனென்றால் எங்களுக்கு பலருக்கு சுகவீனம் காரணமாக நிறைய நிகழ்ச்சிகளை நாங்கள் இந்த வருட ஆரம்பத்துக்கு நடத்த முடியாமல் இருக்கிறது. ஆனால் வழக்கமான நிகழ்ச்சிகள் நடைபெற்று கொண்டு இருக்கிறது. வழக்கமாக நாங்கள் சிவராத்திரியை நாங்கள் தனி நிகழ்ச்சியாக செய்வதில்லை, ஒரு தரம் ரெண்டு தரத்தை தவிர. ஏனென்றால் எல்லா இடமும் நிகழ்ச்சிகள் நடக்கிறபடியால் நாங்கள் சிவராத்திரியை தனி அன்றைக்கு நாங்கள் செய்வது வழக்கம் இல்லை. அப்போ சிவராத்திரியை ஒட்டித்தான் இந்த நிகழ்ச்சியை கொஞ்சம் பிறந்த தினம் வந்து ஜனவரி 12, ஆனால் நாங்கள் தள்ளி தள்ளி அதுக்கு கிட்ட கொண்டு வந்து இந்த நிகழ்ச்சியை அதுக்கு பதிலாக செய்கிறோம். இதிலே விவேகானந்தருடைய காலகட்டத்திலே உங்களுக்கு தெரியும், எல்லாம் நலிந்து போன ஒரு காலகட்டத்திலே ஒரு சின்ன பையன் சும்மா போய் இந்தியா இந்த காலத்திலே என்றால் ஒரு நாட்டிலே இருந்து போய் அமெரிக்காவிலே உரையாற்றினார் என்று சொன்னால் அந்த நாட்டின் பிரதிநிதியாக அல்லது அரசாங்கத்தினுடைய பிரதிநிதியாக அருமையாக ஒரு விமானத்திலே சென்று அவர் அந்த உரையாற்றி இருக்கலாம். ஆனால் அவர் அந்த நாட்டினுடைய பிரதிநிதியாக செல்லவில்லை. யார் யாரோ சொன்னதிலே அவரை தெரிந்தெடுத்தார்கள். தெரிந்தெடுத்த பிறகு அந்த அழைப்புதல் வந்த பிறகு கூட அவருக்கு போகிறதுக்கு காசு இல்லை, கப்பல் தான் இருக்குது, கப்பல் எடுத்து தான் போகணும். அதுக்கு பிறகு பலருடைய உதவிகள், நான் அவருடைய வாழ்க்கை சரித்திரம் உங்களுக்கு தெரிந்தபடியால் நான் மேற்கொண்டு பேசுகிறதுக்கு இல்லை. மிகவும் கஷ்டப்பட்டு தான் இங்கேருந்து போய் அந்த குளிருக்குள்ளே வந்த காரியத்தை முடிக்கணும் என்றதுக்காக அந்த குளிருக்குள்ளே கஷ்டப்பட்டு இருந்து இருக்கிறதுக்கோ யாருக்கும் தெரியாத இடத்திலே இருந்து கஷ்டப்பட்டு அந்த உரையை 93ஆம் ஆண்டு 1893ஆம் ஆண்டு செப்டம்பர் 11ஆம் தேதி நடத்தின பிறகு அவரை உலகத்திலே இருக்கிற எல்லாருக்கும் தெரிய வேண்டி வந்தது. பிரசிடென்ட் ட்ரம்ப் கூட இப்போ கொஞ்ச காலத்துக்கு முதல் அவர்கிட்ட பேரை பற்றி பேசிக்கல, அவருடைய பேரை சரியாக உச்சரிக்க மாட்டார் இப்போ இருக்கிற ஜனாதிபதி. என்றாலும் அவர் கூட அந்த அவர்கிட்ட பேரை உச்சரிக்க வேண்டிய ஒரு நிலைமைக்கு இன்றைக்கு 123 வருடத்துக்கு பிறகும் ஒரு காலகட்டத்திலே அவருடைய இன்றைக்கு பல இடங்களில் சிலையாக இருந்தாலும் அவர் ஒரு குறிப்பிட்ட ஒரு 36 வருடங்களுக்குள்ளே 39 வருடங்களுக்குள்ளே ஆற்றிய பணி இன்றைக்கு எங்களுடைய விவேகானந்த சபையாலே அது நிறைவேற்றி கொண்டு நடைபெற்று கொண்டு வருகிறது ஒரு நல்ல விஷயம். கொழும்பு விவேகானந்த சபை தொடங்கிய பிறகு பலருக்கு தெரியாது, இன்னும் 5 விவேகானந்த சபை இந்த நாட்டிலே தொடங்கின. அந்த 5 விவேகானந்த சபை இப்போ இல்லை. அதனால் இன்றைக்கு கொழும்பு விவேகானந்த சபை தான் மிகுதியாக இருக்கிறது. என்றாலும் ஒரு மகானுடைய பெயரை தாங்கிய ஒரு காரணமாக இருக்கலாம் எங்களுடைய வெற்றிகளுக்கும் நாங்கள் சைவத்தையும் தமிழையும் வளர்க்கிறதுக்கான எங்களுடைய பாதையிலே நாங்கள் சிறப்பாக நடைபோடுவதற்கும் அவருடைய பெயர் மட்டுமே காரணமாக இருக்கிறது. அதற்கு அடுத்தபடியாக நான் சொல்ல வேண்டியது எங்களுடைய நிகழ்ச்சிகள். இந்த வருடம் இதற்கு பிறகு மார்ச் மாதம் எங்களுக்கு ஷெடியூல் நிகழ்ச்சிகள் இல்லை. ஏப்ரல் மாதம் எங்களுக்கு வழக்கமாக 35வது திருமுறை முற்றோதல். அதை நான் வந்த பிறகு என்னுடைய வேண்டுகோளுக்கு இணங்க 25 வருடத்திலே நிப்பாட்ட இருந்தது. வசந்தா வைத்தியநாதன் அவர்கள் நான் கேட்டுக்கொண்ட பிறகு அவர் அதை தொடர்ந்து செய்து இன்றைக்கு நாங்கள் 35வது வருடத்துக்கு நுழைகிறோம். அது ஒரு உலக சாதனை. உலகத்திலே எந்த இடத்துலையுமே எந்த கோயில்லையுமே தொடர்ந்து திருமுறை முற்றோதல் ஒவ்வொரு வருடமாக இத்தனை வருடமாக நடந்ததே கிடையாது. எனக்கு ஒரு ஆராய்ச்சியாளர் என்ற முறையிலே நாங்கள் பார்த்த அளவிலே, அதனாலே நாங்கள் அதையுமே ஒரு உலக சாதனையாகத்தான் நாங்கள் கருதுகிறோம். இந்த முறையும் கிட்டத்தட்ட 23, 24 நாட்கள், கிட்டத்தட்ட போன முறை 15, 20 பேர் கலந்து கொண்டார்கள். திருமதி வியாபரநாதன் அவர்கள் வழக்கமாக கலந்து கொள்கிறவர்கள் இங்கே இருக்கிறார்கள். எங்களுடைய சபையினுடைய ஆராய்ச்சி அலுவலர்கள். அது ஒரு அற்புதமான விஷயம். ஏனென்றால் அந்த திருமுறை முற்றோதல் பல பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். அந்த திருமுறையிலே இருக்கிற சகலத்தையும் நாங்கள் பாடி முடிக்க வேண்டும். அதாவது ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 900 அல்லது 1000 பாடல்கள் பாட வேண்டும். அப்போ காலையில் 7 மணி 8 மணிக்கு ஆரம்பித்து நாங்கள் பின்னேரத்தில் முடிப்பார்கள். தொடர்ந்து அதை நாங்கள் அதை இப்போது திருநாவுக்கரசருடைய குருபூசையிலே ஆரம்பித்து திரு ஞானசம்பந்தர் குருபூசைக்கு முடிக்கிறோம். அந்த பெரிய நிகழ்ச்சி தான் எங்களுடையது. இதை விட நான் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க நாங்கள் முதல் ஒரு முறை செய்த மாதிரி அல்லது கொஞ்சம் வித்தியாசமாக இந்த ஏப்ரல் மாதம் எங்களுடைய புது வருடத்துக்கு பிள்ளைகளை கூப்பிட்டு நிறைய போட்டிகளை இங்கே வைத்து அவர்களுக்கு அந்த போட்டிகளுடைய அந்த பாரம்பரிய போட்டிகளுடைய தன்மைகளையும் போட்டித்தன்மைகளையும் அவைகளுக்கும் வளர்த்து அந்யோன்யத்தையும் வளர்க்க வேண்டிய ஒரு நிகழ்ச்சியை நான் திரு யோகராஜன் அவரிடம் கேட்டுக்கொண்டிருக்கிறேன். அவர் அதுக்கான நடவடிக்கைகளை எடுத்துக்கொண்டிருக்கிறார் எங்களுடைய உறுப்பினர். அது நடந்தால் ஏப்ரல் மாதம் கிட்டத்தட்ட 20ஆம் தேதி மட்டுமே அந்த நிகழ்ச்சி நடக்கும். அதுக்கு பிறகு எங்களுடைய முக்கியமான நிகழ்ச்சி வந்து எங்களுடைய வழமையான எங்களுடைய பரீட்சையிலே போன முறை கிட்டத்தட்ட 1,20,000 பிள்ளைகள் கலந்து கொண்டார்கள். 1200 பாடசாலைகள். மிகப்பெரிய ஒரு சாதனை. இன்னும் போன வருடத்தில் இருந்து நாங்கள் அந்த எக்ஸாம் கரெக்ஷனையும் இதே ஹோல்லையே நாங்கள் செய்வோம். முந்தைய மாதிரி ஒவ்வொரு இடத்துக்கு அனுப்புறதில்லை. அரசாங்கம் மாதிரியே ஒரே இடத்திலேயே இருந்து கிட்டத்தட்ட இந்த முறை 1.5 மாதத்துக்கு மேலே ஆக ஒவ்வொரு நாளும் இருந்து திருத்தி அந்த வேலைகள் முடிவடைந்து விட்டன. அடுத்த மாதம் நாங்கள் அதனுடைய ரிசல்ட்ஸை அறிவிப்போம். எங்களுக்கு அதிலே ஆண்டவன் கிருபையில் நான் வர முதல் 1 லட்சம் ரூபாய் தான் பரிசு இருந்தது. இப்போது நாங்கள் 20 லட்சம் ரூபா வரை அந்த பரிசு கொடுக்க போகிறோம். கிட்டத்தட்ட 1500 3000 சொச்ச பிள்ளைகளுக்கு அந்த ப்ரைஸ் கிடைக்கும். குறைஞ்சபட்சம் 500 ரூபா ப்ரைஸ் கிடைக்கும். A+ certificate எடுத்த எல்லாருக்குமே பரிசு என்ற ஒரு திட்டத்தின்படி போன முறையும் அப்படி கொடுத்துருக்கிறோம். போன முறை வந்தவர்களுடைய பரிசில்கள் அநேகமாக இன்னும் 2 வாரங்களிலே அனுப்பி வைக்கப்படும். அந்த நிகழ்ச்சி தான் ஒரு பெரிய எங்களுடைய கிட்டத்தட்ட 6-7 மாதம் நடக்கிற நிகழ்ச்சி. அதற்கு பிறகு உங்களுக்கு தெரியும், கடந்த வருடம் நவராத்திரியிலே நாங்கள் 2 நிகழ்ச்சி நடத்தியிருந்தோம். ஒன்று எங்களுடைய இசை நடன கல்லூரி பிள்ளைகள் கிட்டத்தட்ட 160 பிள்ளைகள் ஒரு நாள் நிகழ்ச்சி நடத்தினார்கள். அதற்கு அடுத்த வருடம் அடுத்த வாரம் நான் கேட்டுக்கொண்ட 9 நடன ஆசிரியர்கள் வேறு இடங்களிலே நிகழ்ச்சிகளை நடத்த முடியாமல் இருந்தவர்களை இங்கே எங்களுடைய செலவிலே மேடையேற்றுவோம் என்று சொல்லியிருந்தோம். அந்த அழைப்பிற்கு இணங்க கிட்டத்தட்ட 320 பிள்ளைகள் அந்த நிகழ்ச்சிகள் வந்திருந்தால் தெரியும், உங்களுக்கு தெரியும், சீட் இதை மாதிரி இல்லை, சீட்டே இல்லை. அந்த பிள்ளைகள் 300 பிள்ளைகள் அங்கால இங்கால 700 பேர் இருந்தது. அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு நிகழ்ச்சியை நானே கண்டது கிடையாது. நான் நிறைய நிகழ்ச்சிகளை நடத்தியிருக்கிறேன். கிட்டத்தட்ட 40-50 வருடமாக இந்த கொழும்பிலே. அப்படி ஒரு கலை நிகழ்ச்சியையும் நாங்கள் நடத்தி இந்த பிள்ளைகளை எல்லா விதத்திலேயும் ஊக்குவித்து கொண்டு வருகிறோம். அந்த விதத்திலே எங்களுக்கு ஆதரவு தெரிவித்து கொண்டிருக்கிற மற்றது எங்களுடைய விவேகானந்த சபையினுடைய முன்னேற்றத்துக்கு கிட்டத்தட்ட நாங்கள் கடைசி 2 வருடத்திலே கிட்டத்தட்ட 2-2.5 கோடி ரூபாய் செலவழிச்சிட்டோம். இன்னும் கொஞ்சம் வேலைகள் இதுக்கு செய்ய இருக்குது, கீழேயும் கொஞ்சம் வேலைகள் செய்ய இருக்குது. அடுத்த மண்டபமும் திரைச்சீலைகள் போட்டு நாங்கள் முடித்து விட்டோம். முக்கியமாக எங்களுக்கு மின்சாரத்திலே சில குழப்பம் இருக்குது. அதனால் இன்றைக்கு ஃபுல்லான ஏர் கண்டிஷன் உங்களுக்கு கிடைக்காது. ஏனென்றால் நாங்கள் ஒரு சின்ன ஒரு மின்சார ஒழுக்கு இருக்கிறபடியால் நாங்கள் குறைவாகத்தான் போட்டிருக்கிறோம். அந்த விதத்திலே எல்லாம் முன்னேற்றகரமாக நடந்து கொண்டு போகிறதுக்கு நான் சகலருக்கும் நன்றி தெரிவிக்கிறேன். அடுத்தது, இந்த முறை நாங்கள் எங்களுடைய 2 கல்லூரி அதிபர்களை நாங்கள் எங்களுடைய பிரதம அதிதிகளாக நாங்கள் இந்த முறை குறைந்த லோ ப்ரொஃபைல் என்று சொல்வார்கள், அந்த மாதிரி தான் இன்றைய நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. வழக்கமாக கொஞ்சம் பெரிய நிகழ்ச்சியாக நடக்கிற இந்த நிகழ்ச்சி அவர்களை நாங்கள் இன்றைக்கு அழைத்திருந்தோம். அவர்கள் இன்று வந்திருக்கிறார்கள். இந்த 2 பேருக்கும் எனக்கும் ஒரு தனிப்பட்ட முறையிலே ஒரு சம்பந்தம் இருக்கிறது. ஒன்று, திரு மூவேந்தன் அவர்களும் நானும் ஒரே கல்லூரியிலே, அவர் இளைஞர், அதனால் வேறு வேறு காலகட்டத்திலே நாங்கள், எனக்கு வயது போய்விட்டது, வேறு வேறு காலகட்டத்தில் இருந்தாலும் நாங்கள் ஒரே கல்லூரியிலே படித்திருக்கிறோம். அந்த விதத்திலே அவர் இன்றைக்கு ஒரு இலங்கையினுடைய வடபகுதியிலே இருக்கிற ஒரு பிரபல கல்லூரியினுடைய அதிபராக வந்திருக்கிறது எல்லோருக்கும் மிகவும் சந்தோஷம். அத்தோடு 2-3 வருடம், கிட்டத்தட்ட 4 வருடத்துக்கிட்டே இருக்கும் நினைக்கிறேன். நான் அந்த கல்லூரியில் சில விஷயங்கள் நடக்கிற மாதிரி தெரியல, கொஞ்சம் தத்தளித்து கொண்டிருந்த ஒரு நிலையிலே திரு மூவேந்தன் அவர்கள் அதை பொருட்படுத்தது ஒரு நல்ல விஷயம், ஒரு முன்னேற்றகரமான விஷயம். சென்ற முறை நான் அவருடைய கல்லூரிக்கு சென்றபோது அவருடைய கல்லூரி நாங்கள் கிட்டத்தட்ட 24 வயதில் கல்யாணம் கட்டி பிள்ளை பெற்ற மாதிரி நாங்களும் எங்களை அதே வயசில் இந்த விவேகானந்த கல்லூரியை நாங்கள் ஆரம்பித்து கிட்டத்தட்ட 40 வருடம் நாங்கள் நடத்திட்டு பாரம் கொடுத்த நாங்கள். அதனால் விவேகானந்த கல்லூரி இன்றைக்கும் எங்களுடைய பிள்ளையாகத்தான் இருக்கிறது. அப்போது நான் சொல்லியிருக்கிறேன், உங்களுடைய நூற்றாண்டு விழா நடத்த விரும்பினால் இந்த மண்டபம், ஏசி மண்டபம், அடுத்த மண்டபம், எல்லா மண்டபமும் உங்களுக்கு இலவசமாக நாங்கள் தருகிறேன் என்று ஒத்துக்கொண்டு இருக்கிறேன். இன்னும் என்னுடைய குழு ஒத்துக்கொண்டால் அந்த காலகட்டத்திலே விவேகானந்த கல்லூரியினுடைய நூற்றாண்டு விழா சார்பிலே நாங்களும் சில போட்டிகள் பரிசில்கள் வைக்கலாம் என்று இருக்கிறோம் என்று அதை பிள்ளையை பெருமைப்படுத்துகிறது தாய் பெருமை அடைகிறது மாதிரி தான். அந்த ஒரு காரணத்துக்காக. மற்றது எங்களுடைய அறநெறி பாடசாலை பல வருடமாக அங்கே தான் நடந்து கொண்டு வந்தது. கொரோனா காலத்திலே நாங்கள் அதை விவேகானந்த கல்லூரி இங்கே மாற்றினோம். அது மீண்டும் நாங்கள் இந்த முறை புது வருடத்துக்கு பிறகு அந்த கல்லூரிக்கே திருப்பியும் கொண்டு போக வேண்டி இருக்கிறது. அந்த ஏற்பாடுகளும் செய்ய வேண்டி இருக்கிறது. அந்த விதத்திலே எங்களோடு சேர்ந்து உழைக்கும் திரு மூவேந்தன் அவர்களுக்கு எங்களுடைய நன்றி. திருமதி சுகந்தி ரஜீவன் அவர்கள், நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே கல்லூரியில் படித்தவர்கள் அல்ல. ஆனால் நாங்கள் ரெண்டு பேரும் இலங்கையினுடைய ஒரு ஊரிலே அங்கே சின்ன சின்ன ரோடுக்கு வந்து ஒழுங்கை என்று சொல்வார்கள். ஒரு சின்ன ஒழுங்கையிலே அடுத்தடுத்த வீட்டிலே பிறந்து வளர்ந்தவர்கள். அந்த ஒரு சம்பந்தம் இருக்கிறது. என்றாலும் ஒவ்வொரு இடத்துக்கு போனபடியால் நாங்கள் சந்திப்பது இல்லை. இன்றைக்கு மீண்டும் அவரை சந்திக்க எனக்கு சந்தர்ப்பம் கிடைத்ததுக்கு ஆண்டவனுக்கு நன்றி. அதனாலே முக்கியமாக எனக்கு சந்தோஷம், அவரும் எங்களுடைய மூவேந்தன் மாதிரி அவர்கள் ரெண்டு பேரும் இளைஞர்கள். அதனாலே நிறைய சாதிக்க வேண்டும் என்ற உத்வேகம் இருக்கிறவர்கள் இப்போது அந்த பாடசாலைகளை பொறுப்பேற்றிருக்கிறது ஒரு நல்ல விஷயம். அவர்கள் அந்த பாடசாலைகளை முன்னேற்றுவதற்கு விவேகானந்த சபையாலே ஏதாவது உதவி வேண்டும் என்று எப்போதாவது நினைத்தால் தயவுசெய்து எங்களுடன் தொடர்பு கொள்ளுங்கள். நாங்கள் என்றாலும் சரி, எங்களோடு சேர்ந்திருக்கிறவர்கள் என்றாலும் சரி, அந்த உதவிகளை செய்வார்கள். நீங்கள் நல்லா வந்தால் நாங்கள் நல்லா வந்த மாதிரித்தான். முக்கியமாக நான் நீங்கள் கடைசியாக சொல்ல வேண்டியிருக்கிறது, எனக்கு நீங்கள் தவறாக நினைக்கக்கூடாது. கன பேர் கொழும்பில் வந்து இந்த வெள்ளவத்தை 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 என்று இந்த வடக்கில் இருக்கிற கொட்டையனா மோதரம் மட்டக்குழி என்றால் ஏதோ கீழ்ச்சாதி ஆக்கள் என்று நினைப்பு. நான் சாரி அப்படி வசனத்தை பயன்படுத்துகிறது. ஆனால் அப்படி ஒரு பழக்கம் ஒன்று அங்கே போய் அடைஞ்ச ஆக்களால் ஏற்படுத்தப்பட்டதா இல்லையான்னு எனக்கு தெரியாது. ஆனால் நான் ஒருத்தரையும் தவறாக சொல்ல இல்லை. இப்போ வெள்ளவத்தையில் இருக்கிற பாடசாலைகளுக்கோட ஒப்புடைக்குள்ள இங்கே இந்த பக்கத்தில் இருக்கிற விவேகானந்த கல்லூரி என்றாலும் சரி, மூவாத்துவாரம் இந்து கல்லூரி என்ற கணக்கு என்ற கேள்விப்பட்ட சரியாக இருந்தால் கிட்டத்தட்ட 17 பேர் உங்களோட ஸ்காலர்ஷிப்பில் பாஸ் பண்ணது முதல் தடவை என்று நினைக்கிறேன். அதுக்கு ஒரு பாராட்டு எங்களுடைய அப்படியான ஒரு நல்ல ஒரு சாதனையை நீங்கள் நிகழ்த்தி இருக்கிறீர்கள். நீங்கள் வெளியால் போர்டு போட்டிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். சரி, அப்படியான ஒரு பாராட்டுக்கு தண்டோனும் நல்லா முன்னேறி கொண்டு வருகிறார்கள். அதனால் இங்கேருந்து அந்த ஸ்கூலுகள் வெள்ளவத்த ஸ்கூலுக்கு போகணும் என்ற நினைப்பை கொஞ்சம் நாங்கள் மாற்றினோம் என்றால் நல்ல பெற்றோர்கள், நல்ல படித்த அல்லது பண வசதிப்பட்ட பெற்றோர்கள் இங்கே இருக்கிற ஸ்கூல்களையும் சேர்த்தால் இந்த பாடசாலைகளும் நாங்கள் முன்னேறதுக்கு எங்களுடைய மெம்பர்ஸ் நிறைய பேர் விவேகானந்த கல்லூரியினுடைய பழைய மாணவர்கள் தான். அந்த நிலைமை வரும் என்று கேட்டுக்கொண்டு இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் எல்லோரும் கலந்து கொண்டு இந்த 7:30 மணி வரையும் பொறுமையோடு இருந்து இதை பார்த்து எங்களுக்கு ஆதரவு வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி.